மகாபெரியவாச்சரணம். இறைவன் எப்பொழுதுமே தன் பக்தனுக்கு ஏதாவது அவமானம் ஏற்பட்டால் அதை பொறுத்து கொள்ளவே மாட்டானாம். யார் நிந்தனை செய்தார்களோ அவர்களுக்கு சரியான தண்டனை கொடுப்பான் என்று நாம் எத்தனையோ புராணங்களில் படித்திருக்கிறோம் இல்லையா? அப்படித்தான் திருமீயச்சூர் என்று சொல்லக்கூடிய லலிதாம்பிகை இருக்கக்கூடிய அந்த திருக்கோயிலுக்கு அந்த பெயர் வந்ததற்கும் இது ஒரு காரணம்தான். எப்படி ஒரு பக்தனை, அந்த சிவ பக்தனை சூரியனானவன் அவனை கேலி செய்தானோ அதனால் அந்த சூரியனையே கருமையாக மாறச் செய்து அவனுக்கு சாபம் கொடுத்தான். அதிலிருந்து மீண்டு வந்தான் சொல்றதுதான் மீயச்சூர், மீண்டு வந்தவூர். அப்ப என்ன நடந்துச்சு, எதற்காக இந்த சாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கஷ்யப முனிவருக்கு 2 மனைவிகள், கத்ரு வினதை என்று 2 மனைவிகள். அவர்கள் இருவருக்கும் குழந்தை வரம் கேட்க, கத்ரு கேட்கிறாள் எனக்கு 1000 குழந்தைகள் என்று, வினத்தை கேட்கிறாள் 2 குழந்தைகள் என்று. அப்பொழுது கத்ரு 1000 முட்டைகளை பெற்றெடுக்கிறாள், வினத்தை 2 முட்டைகளை பெற்றெடுக்கிறாள். அந்த முட்டைகளை 500 ஆண்டுகள் அடை காக்கிறார்கள். கத்ருவிடம் இருந்து நீண்ட உடல் கொண்ட நாகங்கள் வருகின்றன. வினத்தை என்ன செய்கிறாள், தன் முட்டை இன்னும் குழந்தை வரவில்லையே என்று அவசரப்பட்டு ஒரு முட்டையை உடைக்கிறார். அப்படி உடைத்த பொழுது அரைகுறை வளர்ச்சியோடு பிறந்தவன் அருணன் என்று சொல்வார்கள். ஆக இந்த அருணன் தான் பிறகு சூரியனுக்கு சாரதியாக இருக்கிறான். நாம் சொல்கிறோம் இல்லையா, அருணோதய காலம் என்று. அருணன் முதலில் வெளிப்படக்கூடிய காலம், அந்த அருணனாக இருக்கிறான். ஆக அந்த வளர்ச்சி சரியில்லாதவனாக இருக்கிறான் இல்லையா, அவனை பார்த்து சூரியன் கேலி செய்கிறானா. அரைகுறை உடலோடு நீ எப்படி இந்த உலகம் முழுவதும் சுற்றி வருவாய் என்று கேலி செய்ய, அவன் மிகப்பெரிய சிவபக்தன். அந்த சிவபக்தனை சூரியன் கேலி செய்த உடனேயே சிவபெருமான் என்ன செய்தாராம், சூரியனையே கருமையாகச் செய்து விட்டாராம். அப்ப அந்த கருமை நிறத்தில் இருந்தால் பூமிக்கு எங்காவது வெளிச்சம் கிடைக்குமா, நமக்கு ஒளி கிடைக்குமா? அப்படியே இருளில் மூழ்கி கிடக்கிறது. அப்பொழுது என்ன செய்வது என்று பார்க்க, பார்வதியும் சிவபெருமானையும் வழிபட வேண்டும் அவனுக்கு தெரிகிறது. அப்ப இந்த தலத்திற்குத்தான் வந்து பார்வதி சிவபெருமான் திருமேனிகளை யானை மீது வைத்து வழிபடுகிறானாம். அப்படி வழிபட்டதில் அந்த சிவபெருமான் அவனுக்கு கருமை காண்பித்து அந்த கருமை நிறத்தையே மீண்டும் காணாமல் செய்து அவனுக்கு அந்த பொன்னிறத்தை கொடுத்தாராம். ஆக அந்த கருமை நிறத்தில் இருந்து மீண்ட ஊர், அப்ப அந்த மீண்ட ஊர் தான் மீயச்சூர் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கும் சித்திரை 21லிருந்து 27ஆம் தேதி வரைக்கும் அந்த சிவனின் மீது அந்த சூரியனின் கிரணங்கள் நேரடியாக வந்து விழுகிறதாம். அந்த 7 நாட்களும் சிவபெருமானை அவன் பிரார்த்தனை செய்கிறான் என்று சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட அந்த திருத்தலம்தான் திருமீயச்சூர். ஆக பக்தனை காப்பதற்கு இறைவன் எப்படியெல்லாம் தன்னை மாற்றி அந்த கருணையாக இருக்கக்கூடியவன் கூட தனக்கொன்றும் என்றால் பொறுத்து கொள்கிறான், தன் பக்தனுக்கு என்றால் பொறுத்து கொள்ளாமல் அந்த உக்ரத்தை காண்பிக்கிறான். அங்கே அவர்களுக்கு பாடத்தையும் புகட்டுகிறான் என்பதுதான் இந்த திருமீயச்சூர் என்பதன் வரலாறு. மகாபெரியவாச்சரணம்.